கொஞ்சம் கவனிங்களேன். இது கிளிசரைல் பால்மிட்டேட், இது சோடியம் ஹைட்ராக்சைடு. தெரியுதா உங்களுக்கு? இந்த டெஸ்ட் டியூப்ல இருக்கிறது சின்ன சின்ன மாத்திரை மாதிரி இருக்கும்.
Yes sir. ஆமாம் சார்.
சோடியம் ஹைட்ராக்சைடு மாத்திரை மாதிரி இருக்கும். இந்த சோப்பாக்குதல் வினையை அப்படியே நம்ம செய்ய போறோம். இந்த வினைக்கு பேரே சோப்பாக்குதல் வினைன்னு சொல்லிட்டு பேரு. இதை நான் தண்ணியில கரைச்சிக்க போறேன். தண்ணியில கரைச்சிக்க போறேன். கரைச்சிட்டு அதுக்கப்புறம் நான் சேர்க்க போறேன். எதுல தண்ணி சேர்க்கிறேன்? எண்ணெயிலேயே சோடியம் ஹைட்ராக்சைடு இல்லையா?
Sodium hydroxide.
Right. நல்லா ஷேக் பண்ணி கரைச்சிக்க போறேன். நம்ம கிட்ட ஒரு கண்ணாடி குச்சி இருக்கு.
வச்சு குத்து.
இதை வச்சு நல்லா கரைச்சிக்க போறோம். கரைச்சிட்டு ஒன்னா சேர்க்க போறோம். சேர்த்தா என்ன சார் உருவாகும் அப்படின்னா ரெண்டு விளைபொருள் உருவாகும். ஒன்னு கிளிசரால், இன்னொன்னு சோப்பு. என்ன ஒண்ணு, ஒரு நாள் டைம் எடுத்துக்கும்.
சோப்பு.
நாளைக்கு வந்து நம்ம செக் பண்ண போறோம். எப்படி செக் பண்ண போறோம் நான் சொல்றேன் உங்களுக்கு. இப்போ கரைச்சிட்டுனா இப்போ இதை இந்த எண்ணெய் கூட நான் சேர்க்கிறேன்.
Yes sir. ஐயே,
சேர்த்துட்டு இதையும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், கொஞ்சம் ஷேக் பண்ணிக்கலாம்.
தாலி இருக்கு.
ஏதாவது மாற்றம் நிகழ்தாப்பா?
வெள்ளை கலர்ல வருது, நுர வர மாதிரி.
எல்லோவா இருந்தது கொஞ்சம் ஏதோ மாறி இருக்கு. ரைட். இதை அப்படியே ஒரு நாள் விட்டுற போறோம். விட்ட உடனே நாளைக்கு வந்து இந்த பீக்கர் உங்ககிட்ட காமிக்க போறேன். ரெண்டு லேயரா பிரிஞ்சிருக்கும்பா. கீழே வந்து கட்டியா ஒன்று ஃபார்ம் ஆயிருக்கும், அது சோப்பு. மேல வந்து பாத்தீங்கன்னா லிக்விட் மாதிரி ஒன்று இருக்கும், அது கிளிசரால். அது சோப்பு தானான்றதை நம்ம உறுதிப்படுத்த போறோம். எப்படி அப்படின்னா, உங்கள்ல இருந்து 3 பேர் வர போறீங்க.
ஆ
3 பேர் வர போறீங்க.
சோப்பு போட்டு குளிங்க.
அங்க இருக்க டூ வீலர்ல வண்டியில கறி இருக்கும், கிரீஸ் இருக்கும். அந்த கிரீஸை கையில கொஞ்சம் தடவி வர போறீங்க. 3 பேரும். 3 பேரும்.
முன்சவி.
ஒருத்தர் எந்த சோப்பையுமே யூஸ் பண்ணாம வெறும் தண்ணியை வச்சு அந்த கிரீஸை எடுக்க முடியுதான்னு சொல்லிட்டு செக் பண்ணி காமிக்க போறாங்க. ஒருத்தர் இதுல இருக்கிற சோப்பை எடுத்து அந்த கிரீஸ் போதான்றதை உங்ககிட்ட காமிப்பாங்க. இன்னொருத்தர் நம்ம வீட்டுல யூஸ் பண்றோம் இல்ல சோப்பு,
சிந்தால் சோப்பு.
இல்ல இந்த விம்பாரு, நான் எதை வேணா எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒரு வீடியோ ரெக்கார்ட் பண்ணணும்.
இதோ இருக்கு பாருங்க, இது மாதிரி ஏதோ ஒரு சோப்பு, இதை வச்சு அவர் வந்து செஞ்சு காமிப்பாரு.
என்ன அது? சாம்பல் சாம்பல் கலர்.
நம்ம எப்படி ரிசல்ட்டை பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த சோப் கண்டிப்பா அந்த கிரீஸ் எடுக்கும், நமக்கே தெரியும், தெரியும் தானே?
யாரையும் சார்.
இந்த சோப் எடுக்குதான்னு சொல்லிட்டு நம்ம உறுதிப்படுத்த போறோம். இது சோப்பு தானான்றதை நம்ம நாளைக்கு வந்து கன்ஃபார்ம் பண்ண போறோம். இங்கிலீஷ் மீடியத்துல நான் செஞ்சு காமிச்சு அவங்களே ப்ரூவ் பண்ணிட்டாங்க. இது ரெண்டுமே யூஸ் பண்ணாம வெறும் தண்ணியை வச்சு அந்த கிரீஸை வந்து எடுக்க முடியுதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போறோம். இது நாளைக்கு டெஸ்ட். மேல ஒரு லிக்விட் வந்து ஃபார்ம் ஆயிருக்குல்ல, கீழே கட்டியா ஒன்று ஃபார்ம் ஆயிருக்குல்ல, தெரியுதா? வரட்டு தெரியுதா? இங்க கவனி. இந்த லிக்விட் வேற எதுவும் இல்ல, இதோ இருக்கு பாருங்க, கிளிசரால். மேல இருக்கிறது இந்த லிக்விட் வந்து கிளிசரால். கீழே இருக்குல்ல, இது என்ன தெரியுமா?
இதான் சோப்பு. சோப்பு.
சோப்பு. இதை நான் பிரிச்சு காமிக்கிறேன். நேற்று இங்கிலீஷ் மீடியத்துக்கு செஞ்சது அதனுடைய கிளிசரால் மட்டும் தனியா எடுத்துட்டேன். அதே மாதிரி உங்களுக்கு நான் அதை மட்டும் தனியா எடுத்துடுறேன்.
எண்ணெய் மட்டும்
ஆமா, கிளிசரால் மட்டும் நான் எடுத்துட்டேன். இப்போ மீதி இதோ இருக்கு பாத்தீங்களா? மீதி இதோ இருக்குல்ல, கட்டியா ஒட்டி இதெல்லாம் பீக்கர்ல.
Yes sir.
இது என்னது அப்படின்னா சோப்பு.
சோப்பு எடுக்கலாம் சார்.
எடுக்கலாமா? சோப்பு எடுக்கலாமா? ஆமா ஆமா. இப்போ வந்து குளிக்க போறது இல்ல, வேற செக் பண்ண போறோம். நல்லா இருக்கா?
எஸ் சிம்பிளாக சொல்லிட்டா
இது சோப்பு. நீங்க சொன்னா நான் நம்பிடுவேன் சார். எப்படி சோப்புன்னு நீங்க சொன்னா நம்புவேன் அப்படின்னா, நம்புறதுக்காக தான் ஒரு டெஸ்ட் பண்ண போறோம். என்ன டெஸ்ட் அப்படின்னா, உங்கள்ல இருந்து ஒரு 3 பேர் வர போறீங்க, சரியா? இதோ அப்படியே போனீங்கன்னா டூ வீலர் நின்னுங்க, நிறைய டூ வீலர் நின்னுங்குது.
டேய் சரி
இதோ இல்லைன்னா இங்க கூட ஒரு டூ வீலர் நின்னுங்குது. அந்த செயின்ல இருந்து கொஞ்சோண்டு அந்த கறியும் கிரீஸும் தடவின்னு வர போறீங்க. யார் 3 பேர் முதல்ல எழுந்துருங்க. 3 பேர் யாருமே வரல, நான் எக்ஸ்பெரிமெண்ட் இதோட முடிச்சிருவேன்.
சார் என்னப்பா அடி, என்னப்பா அடி,
பாய்ஸ் எல்லாம் கேர்ள்ஸ் யாருனாலும் வரலாம்.
என்னப்பா அடி.
என்னப்பா அட்வான்ஸ்லாம் கிடையாது, விருப்பம் இருக்கிறவங்க வாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, எதுக்கு இது நான் வர சொல்றேன் அப்படின்னா, இது சோப்பு தானான்னு கன்ஃபார்ம் பண்ணணும் இல்ல.
புனிதி வா புனிதி.
என்ன நான் செய்ய போறேன் அப்படின்னா, கவனிங்களேன். இப்போ 3 பேர் போயிட்டு அந்த செயின் இருக்குல்ல, செயினோ இல்லை அந்த போல்டோ கிரீஸ்லாம் தடவி கருப்பா மாறி இருக்குல்ல, அதை உங்க கையில கரெக்டா ஈவனா தடவிட்டு வர போறீங்க.
நான் நாட்டில் போடாடி.
ஒருத்தர் அதிகம் ஒருத்தர் கம்மிலாம் கிடையாது. 3 பேரும் கரெக்டா தடவிட்டு வந்துட போறீங்க. அவங்க வந்த உடனே என்ன நடக்க போகுதுன்னு நான் சொல்றேன். அவங்க ஈக்குவலா தடவிட்டு வராங்க இல்லையா, ஒருத்தர் இதை வச்சு வாஷ் பண்ணி அந்த கிரீஸை எடுக்க முடியுதா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ண போறாரு.
எடு
அவங்கள ஒருத்தர் நம்ம கிட்ட நார்மல் சோப்பே இருக்கு. இது மார்க்கெட்ல விற்கிற நார்மல் சோப்.
சித்தா சார்.
இதை வச்சு அந்த கிரீஸ் எடுக்க முடியுதான்னு ஒருத்தர் செக் பண்ண போறாரு. முடியும் தானே?
Yes sir.
இது நமக்கே தெரியும். இதை வச்சு நம்ம கழுவுனா கண்டிப்பா அந்த கிரீஸ் எல்லாம் போயிடும். இன்னொருத்தர் இது ரெண்டுமே பயன்படுத்த போறதில்ல, வெறும் தண்ணியை வச்சு அந்த கிரீஸ் எடுக்க முடியுதான்னு சொல்லிட்டு பார்க்க போறாரு. ரிசல்ட் என்ன வரும்னு அட்வான்ஸா சொல்லிட்டுமா? இதை வச்சு யார் கழுவுறாங்களோ அவங்களுடைய கை மொத்தமா கிளீன் ஆயிடும்.
சுத்தமாக
இதை வச்சு கழுவுறவங்க கையும் கிளீன் ஆகும். அப்ப நீங்க நம்ப போறீங்க இது சோப்பு தான் அப்படின்னு நீங்க நம்ப போறீங்க. இது ரெண்டுமே யூஸ் பண்ணாம ஒருத்தன் இருக்க போறான்ல,
தண்ணி
யாரோ ஒருத்தன் இருக்க போறான்ல, அவன் தண்ணி வச்சு கழுவுனாலும் அவனுக்கு அந்த கறி போகாது.
போகாது.
ஏன்னா அந்த தண்ணிக்கு அந்த கறியை அந்த கிரீஸை எடுக்கிற அந்த தன்மை வந்து இல்லை.
சக்தி சாத்தி
சாரதி கையில நிறையவே இருக்கு. இப்ப நம்ம தயாரிச்ச சோப்பு வச்சு அந்த கறி எடுக்க முடியாம அவன் செக் பண்ண போறான்.
கை தண்ணி
போப்பா கிரி இருக்கான்ல, அவன் எந்த சோப்பையும் யூஸ் பண்ணாம வெறும் தண்ணியை வச்சு அந்த கறி எடுக்க முடியுதான்னு அவன் செக் பண்ண போறான்.
தண்ணி
செக் பண்ணிடலாமா? ரைட். இவன் வெறும் தண்ணி வச்சு தான் எடுக்க போறான். அதனால கழுவி தர சொல்லிடலாமா? இல்லை இங்கேயே சொல்லலாமா? சீக்கிரமா தண்ணி பத்துமா பாருங்க.
பத்தாது.
இல்லை, என்கிட்ட ஒரு கேன்ல தண்ணி இருக்குது. விஸ்வநாதன், இந்த தண்ணி கொடுப்பா, கொஞ்சம் சீக்கிரம் வந்து முடிப்போம்.
கல்றா தண்ணிய. சார்.
பரவாயில்ல பரவாயில்ல, சோப்பு உடையதை பத்தி கவலை இல்லை. அது வந்து அந்த கறியை ரிமூவ் பண்ணுதான்றதான் நம்ம வந்து கணக்கு. அது சோப்பு தானான்றதை நம்ம வந்து உறுதிப்படுத்துறோம் இல்லை, அதுதான் நமக்கு வந்து கணக்கு. தண்ணி ஊத்து விஸ்வநாதன். இந்த இவனுக்கு கிரிக்கு கொஞ்சம் தண்ணி ஊத்து. பாப்பா காமிப்பா, கை காமிங்க, காமிங்க, அவங்களுக்கு காமிங்க. இது வந்து நார்மல் சோப்பு கரெக்டா? அது ரிமூவ் பண்ணுன்றது நமக்கே தெரியும். கிளிசரால் அது. ஓகே, இப்போ நீங்க போய் உட்காருங்க. இது வந்து இப்போ அடுத்து நம்ம யாரை செக் பண்ண போறோம் அப்படின்னா சாரதியை செக் பண்ண போறோம்.
சார்ஜி.
ஏன்னா இதுதான் மெயின். நம்ம தயாரிச்ச சோப்பு அவன் வேற கறி வேற எக்கச்சக்கமா பூசின்னு வந்துட்டான், நிறைய பூசின்னு வந்துட்டான். அது ரிமூவ் ஆகுதான்றதை நம்ம பார்க்க போறோம். சக்சஸ் ஆயிடுச்சுன்னா இது ரைட்டு, சக்சஸ் ஆகலனாலும் ரைட்டு தான். சரியா? என்ன காரணம் அப்படின்னா நம்ம ஒரு வேற ஒரு ஆயிலை யூஸ் பண்ணி நம்ம செய்யும் போது நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும் சமையல் எண்ணெயை விட.
சீக்கிரம் சீக்கிரம் வேஸ்ட் எடுத்து வைக்கிறா.
இவனுக்கு யூஸ் பண்ணுவாங்க. முடிஞ்சிச்சாப்பா? சாரதி முடிஞ்சா? கிரி வாப்பா, உன் கையை காமி. போல இல்ல காமி, அப்படியே எல்லாரும் காமி, கை காமிடா, ஹாய் சொல்லு, எல்லாருக்கும் ஹாய் சொல்லு.
கால்ரா ஹாய் கால்ரா.
ரைட், போல இல்ல. எந்த சோப்பு யூஸ் பண்ணலாம் அப்படின்னா அந்த கிரீஸ் உடைய ஸ்டெயின் வந்து நம்மளால ரிமூவ் பண்ண முடியாது.
மச்சான் கை காட்டு, கை காட்டு மச்சான்.
சாரதி கை காமிடா, எல்லாருக்கும் ஹாய் சொல்றா. நான் ஹாய் சொன்னா போதும். அப்புறம் கை காமி வா. போயிடுச்சா? அப்ப சோப்பு தானே,
போயிடுச்சு சார்.
ஆமா சார்.
ஒத்துக்கலாமா?
ஒதுக்கலாம் sir.
Very good, operation success.
Operation.
போலாம்பா.